கொண்ட கால்வாய்களை பராமரிக்க 22 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 2 ரோபோட்டிக் மல்டிபர்பஸ் எக்ஸவேட்டர் எனும் அதிநவீன இயந்திரங்களை பார்வையிட உள்ளார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள்.
பின்னாடி வாங்கப்பா. ஏய், என்ன அப்பா சுத்தின்னு இருக்கீங்க?
இந்த ரோபோட்டிக் மல்டிபர்பஸ் எக்ஸவேட்டர் இயந்திரம் 360 டிகிரியில் இயங்கக்கூடியது.
அடப்பா, எல்லாத்தையும் தள்ளிட்டானுங்கப்பா.
பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் பராமரிக்கப்படும்
ஏய், என்னப்பா இப்படி சுத்தின்னு இருக்கீங்க? பின்னாடி வாங்கப்பா, வைடா. பின்னாடி வைடா வாங்கப்பா.
பின்னாடி வாங்க.
அப்படி நிக்கட்ட நீங்க இப்படி வாங்கப்பா, ஒரு பக்கமா, ஒரு பக்கமா வாங்கப்பா. இப்படி வாங்கப்பா, எல்லாம் என்னப்பா இந்த
பின்னாடி வந்து எடுப்பா.
வாங்கடா பின்னாடி, டேய் வாங்கடா, பின்னாடி வாங்கடா, பின்னாடி வாங்கடா.
சார் அப்படியே நில்லுங்க சார், சார் அப்படியே நில்லுங்க சார்.
சார் sir sir sir
இந்த இயந்திரங்களை 2 இயந்திரங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. இதனால் கடற்கரை மணற்பரப்பினை சுத்தம் செய்யும் பணிகள் மேலும் திறம்படவும் துரிதமாகவும் மேற்கொள்ளப்படும். இதுபோல் மேலும் பல இயந்திரங்களை பெற சென்னை மாநகராட்சி முடிவெடுத்துள்ளது. கடற்கரையினை சுத்தம் செய்யும் இயந்திரங்களையும் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள் பார்வையிட இருக்கிறார்கள். மெரினாவை தூய்மைக்கான தூர்வாரல்
கவர்.
அண்ணா கொஞ்சம் கீழே இருக்கலாம்.
கடற்கரையை சுத்தம் செய்யும் இயந்திரங்களில் இரண்டு இயந்திரங்கள் வந்து வைக்கப்பட்டுள்ளன. அந்த இயந்திரங்களை பார்வையிட்டு வருகிறார்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இங்கு வைக்கப்பட்டுள்ள மெரினாவின் தூய்மைக்கான கண்கவர் வடிவமைப்புகளையும் பார்வையிடுகிறார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள். நம்ம மெரினா நம்ம பெருமை விழிப்புணர்வு இயக்கம் இந்த நிகழ்ச்சியில் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. நம்ம மெரினாவினை அழகாக வைத்துக் கொள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மெரினாவின் தூய்மைக்கான கண்கவர் வடிவமைப்புகள் அதனை பார்வையிடுகிறார்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
முன்னாடி மட்டும் டி சார் கொஞ்சம் இறங்குங்க. டி சார் டக்குன்னு எடுத்துட்டு டி சார் பிரதர் கொஞ்சம் கீழே இறங்குங்க பிரதர். பிரதர் டி சார் டக்குன்னு.
மெரினா கடற்கரையை தூய்மையாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி பல்வேறு திட்டங்களையும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று நம்ம மெரினா நம்ம பெருமை விழிப்புணர்வு இயக்கம் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. இதோ விழா அரங்கிற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள். நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கனவினை செயல்படுத்தும் வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சியில் பல்வேறு பணிகள் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
சார் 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 ஏ யாருப்பா போனா இருக்குப்பா? Sir police sir chin down. Okay sir, okay sir.
நம்ம மெரினா நம்ம பெருமை விழிப்புணர்வு இயக்கத்தினை தொடங்கி வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை அளிக்கிறோம். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்களையும், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் அவர்களையும், நகராட்சி நிர்வாகத்துறையின் முதன்மை செயலாளர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையாளர் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மதிப்பிற்குரிய நிலைக்குழு தலைவர் பணிகள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு உயர் அலுவலர்கள் என.